இந்த டைட்டிலை படித்ததும் ஏன் பிரதர் ப்ராடசண்ட்டுகள் மேலே எவ்வளவு கோபம் இருந்தாலும் ஒருத்தன் பைத்தியமாக இருந்தால் தான் ப்ராடசண்ட்டாக இருக்க முடியும்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியலையா அப்படின்னு எனது சக கத்தோலிக்கர்கள் சிலருக்கே கூட தோணலாம் ஆனால் இதை நான் சத்தியமாக வெறுப்பில் சொல்லலை மதத்தின் விஷயத்தில் பைத்தியம் பிடித்த ஒருத்தனால் மட்டும்தான் ப்ராடசண்ட்டாக இருக்க முடியுங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கேட்டிங்கன்னா இந்த வீடியோ முடிகிறதுக்குள்ளே நீங்களே இதை ஒத்துக்குவீங்க கிறிஸ்தவத்துக்கும் ப்ராடஸண்டிசத்துக்கும் இருக்கிற அடிப்படையான வித்தியாசம் பைபிள் தான் அதாவது கிறிஸ்தவர்களுக்கு சபைதான் மேய்பெண் பைபிள் இல்லை அப்படின்னு நம்புவது கத்தோலிக்கம் இல்லை இல்லை கத்தோலிக்கம் கள்ள மதம் கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் தான் சட்ட புத்தகம்னு நம்புவது ப்ராடசன்டிசம் ஆனால் ப்ராடஸ்டன்டிசத்தின் இந்த அடிப்படையான நம்பிக்கையே பைத்தியகாரத்தனமானது நான் சொல்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இன்னைய தேதியில் இஸ்லாமை விட்டு ஒரு கூட்டம் வெளியேறுதுன்னு வச்சுக்கோங்க ஏன்ப்பா இஸ்லாமை விட்டு வெளியேறீங்க அப்படின்னு நாம அவங்கக்கிட்ட கேட்குறோம் அதுக்கு அவங்க இஸ்லாம் முகமதுவை தீர்க்கதரிசின்னு சொல்லுது ஆனால் முகமது ஒரு தீர்க்கதரிசியே இல்லை அதனால தான் வெளியேறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படியா முகமது தீர்க்கதரிசி இல்லைன்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு நாம கேட்குறோம் அதுக்கு அவங்க குரானை வச்சு தான் சொல்கிறோம் முகமதுவின் வாழ்க்கையில குரானுக்கு எதிரான விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னா அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்க முடியாது தானே அப்படின்னு சொல்றாங்க அது சரிங்க ஆனா குர்ரான் சொல்கிறத நீங்க ஏன் ஒத்துக்கணும் அப்படின்னு நாம கேக்குறோம் ஏன்னா குர்ரான் இறைவனுடைய வார்த்தை ஒரு உண்மையான முஸ்லிம் குர்ரானுக்கு கீழ்படியத்தான செய்வான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஆனா குர்ரான் இறைவனுடைய யார் அதுக்கு அவங்க முகமது தான் சொன்னார் அப்படின்னு சொல்றாங்க இந்த இடத்துல அறிவுள்ளவன் யாரும் என்ன கேட்பான் ஏன்பா முகமது ஒரு தீர்க்கதரிசி இல்லைன்னு சொன்னா குர்ஆன் இறைவனுடைய வார்த்தைன்னு அவர் சொன்னதும் பொய்யின் ஆகலையா அப்ப குர்ஆனை இறை வார்த்தைன்னு நம்புறதே ஒரு மடத்தனம் இதுல குர்ரானை இறைவார்த்தையை நம்பிக்கிட்டு அதை வச்சே முகமதுவை கள்ளத்திருக்கதரிசின்னு சொல்றது பைத்திகாரத்தனம் இல்லையா அப்படின்னு தானே அறிவுள்ளவங்க யாரும் கேட்பாங்க ஆனா ஒரு ப்ராடஸ்டன்டால இந்த கேள்வியை கேட்கவே முடியாது ஏன்னா அவங்களே இதே பைத்திகாரத்தனத்தை தானே செய்யறாங்க நம்ம கையில இருக்கிற பைபிளை இறைவார்த்தைன்னு சொன்னதே கத்தோலிக்க தான் அப்படி இருக்கும்போது கத்தோலிக்க சபையை கள்ள சபைன்னு தூக்கி எறிஞ்சா கூடவே அது தந்த பைபிளையும் தூக்கி மதம்னு அந்த மதத்தின் புனித நூலான புத்தகத்தை இறை நம்புகிறாங்களா இல்லை இல்லதானே அப்படின்னா கத்தோலிக்கத்தை கள்ள மதம்னு சொல்ற பாட்டசன்ட்டுகள் கத்தோலிக்கத்தின் புனித நூலான பைபிளையும் நம்ப கூடாது தானே கத்தோலிக்கத்தை கள்ள மதம்னு சொல்லிட்டு அவங்களோட பைபிளை மட்டும் இறைவார்த்தையை நம்புறதே மடத்தணும் இதில் அதை வச்சே கத்தோலிக்கத்தை கள்ளமதம்னு பெருமையாக விமர்சிக்கிறது குர்ரானை ஏற்றுக்கிட்டு முகமதுவை தூக்கி எறிவது போன்ற ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லையா புத்தி உள்ள யாராலாவது இப்படி ஒரு மடத்தனமான நிலைப்பாட்டை பிடிச்சிக்க முடியுமா ஆனால் பைபிள் இறைவார்த்தை என்று கத்தோலிக்க சபை சொன்னதால ஒன்று நாங்கள் ஏற்றுக்கலை பைபிளின் புத்தகங்கள் அப்போ எழுதப்பட்டவை என்பதால் தான் அதை இறைவார்த்தையை நம்புகிறோம் அப்படின்னு சில மேதாவிகள் முறுக்கிக்கிட்டு வரலாம் ஆனால் உண்மை என்னென்னா கத்தோலிக்க சபை தலைதூக்காமல் எபியோனியர்களோ நாஸ்டிக்குகளோ ஏரியன்களோ தலை தூக்கி இருந்தால் இன்னைக்கு இவங்க கையில் இருக்கிற பைபிளே தான் இருந்திருக்கும் கிறிஸ்தவத்தின் முதல் முந்நூறு ஆண்டு கால வரலாற்றை படித்த ஒரு குழந்தைக்கு கூட இந்த உண்மை புரியும் ஏன்னா இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இந்த இருபத்தேழு புத்தகங்களையும் இறைவார்த்தைன்னு மதித்து பாதுகாத்து வச்சதே கத்தோலிக்க சபை தான் கத்தோலிக்க சபை இல்லைன்னா இதில் பல புத்தகங்கள் கள்ள சுவிசேஷங்கள் என்று ஒதுக்கப்பட்டு கால ஓட்டத்தில் காணாமல் போயிருந்திருக்கும் எப்படி சிலர்களுடைய முதல் கைப்பிரதிகள் எல்லாம் காணாமல் போனுச்சோ அதே போல் அப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தா கத்தோலிக்க சபை மட்டும் இல்லைன்னா ப்ராடஸ்டன்ட்டுகளுக்கு அவங்களோட புதிய ஏற்பாடே தானே உண்மை ஆனால் அதை கூட விட்டுருவோம் எப்படியோ இதே அறுபத்தாறு புத்தகங்கள் கொண்ட பைபிளை இவங்க தாங்களாகவே கண்டுபிடிச்சி தொகுத்துருப்பாங்க அப்படின்னு கூட வச்சுக்குவோம் என்னோட கேள்வி என்னென்னா இன்றைக்கி இதே அறுபத்தாறு புத்தகங்கள் கொண்ட பைபிள்கள் பல மொழிகளில் பல வருஷங்களில் கிடைக்கிறது இல்லை இதில் எந்த மொழியில் இருக்கிற எந்த பைபிள் இறைவனால் அருளப்பட்ட பிழையற்ற வேதம் இந்த கேள்வி நிறைய பேருக்கு சட்டுன்னு புரியறதில்ல அதனால் ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிட்டு கேட்குறேன் இங்கிலீஷ் பைபிள்களில் கேஜேவி என்ஐவி என்ஆர்எஸ்வி இஎஸ்வி என்று ஏகப்பட்ட வருஷன்கள் இருக்குதுன்னு அநேகமாக உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும் இதில் கேஜேவி பைபிளுக்கும் மற்ற பைபிள்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு படசங்கிட்ட கேட்டால் கேஜேவியில் இருக்கிறது பழைய இங்கிலீஷுங்க கொஞ்சம் புரிகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் ஆனால் இந்த புதிய பைபிள்கள்லாம் நம்ம காலத்து இங்கிலீஷில் இருக்கும் கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க அதாவது கேஜேவி பைபிளுக்கும் மற்ற நவீன கால பைபிள்களுக்கும் மொழியமைப்பில் மட்டும்தான் வித்தியாசம் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க ஆனால் இது ஒரு வடிகட்டிய பொய் இந்த புதிய பைபிள்களை உருவாக்கினவங்க வெறுமனே மற்ற வருஷங்களில் இருக்கிற வார்த்தைகளுக்கு மாற்று வார்த்தைகளை மட்டும் கொடுக்கல அவங்க இன்னொரு முக்கியமான வேலையையும் பார்த்துருக்காங்க அதை புரிஞ்சுக்க சின்னதாக ஒரு வரலாறு தேவை அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பைபிள்களை கையிலேயே எழுதி எழுதி தான் காப்பி எடுத்தாங்க ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களாக இப்படித்தான் நடந்துச்சு ஆனால் இந்த கைப்பிரதிகள் எதுவுமே பர்ஃபெக்டான காப்பிங்க கிடையாது பிழைகள் வார்த்தை பிழைகள் அடித்தல் திருத்தல்கள் வசனங்கள் விடுபட்டு போகிறது மார்ஜினில் வசனங்களை சேர்த்து வைக்கிறது இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளோட தான் இருக்கும் முதல் முதல்ல பைபிள்களை அச்சடிக்க ஆரம்பித்தப்ப ஆளாளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச கைப்பிரதைகளை எல்லாம் அப்படியே அச்சலை ஏற்றுனாங்க ஆனால் இப்படி அச்சடிக்கப்பட்ட பைபிள்களோட வசனங்கள் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருந்துச்சு ஒரு பைபிளில் இருக்கிற வசனம் இன்னொரு பைபிளில் வேற மாதிரி இருக்கும் ஒரு பைபிளில் இருக்கிற சில வசனங்கள் இன்னொரு பைபிளில் இருக்கவே இருக்காது இது ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டாக்குனுச்சு அதனால் இங்கிலாந்து அரசன் ஆறாம் ஜேம்ஸோட கட்டளைக்கு இணங்கி அன்றைய ப்ராடஸஸ்டன்ட் அறிஞர்கள் ஒன்று கூடி தங்களுக்கு கிடைச்சதிலேயே சுத்தமான கைப்பிரதிகளை கொண்டு ஒரு பைபிளை உருவாக்கினாங்க அதுதான் கேஜேவி பைபிள் கிபி தொள்ளாயிரங்களில் எழுதப்பட்ட எபிரேய கைப்பிரதிகளில் இருந்து பழைய ஏற்பாட்டையும் கிபி ஆயிரத்து ஐநூறுகளில் உருவாக்கப்பட்ட ஒரு கிரேக்க புதிய ஏற்பாட்டையும் அப்படியே காப்பி எடுத்து இந்த கேஜேவி பைபிளை உருவாக்குனாங்க அடுத்த இருநூறு வருஷங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடினுச்சு ஆனால் காலப்போக்கில் இன்னும் பழமையான தூய்மையான கைப்பிரதிகள் கிடைக்க ஆரம்பிச்சது அவைகளை ஒன்னோட ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கேஜேவி பைபிளில் இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது வசனங்கள் அந்த பழமையான பைபிள்களில் இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு இவைகளெல்லாம் பிற்கால மனிதர்களால் பைபிளுக்குள்ளே சுருக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லி தூய்மையான கலப்படமில்லாத பைபிள்களை உருவாக்க ப்ராடஸ்டன்ட் அறிஞர்கள் முடிவெடுத்தாங்க அப்படி உருவாக்கப்பட்டவை தான் இந்த என்ஐவி என்ஆர்எஸ்வி இஎஸ்வி போன்ற பைபிள்கள்லாம் கேஜேவியிலும் ப்ராடசண்ட்டுகளின் பரிசுத்த வேதாகமத்திலும் இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது வசனங்களை இந்த புதிய பைபிள்களில் தேடுனா நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஸ்க்ரீனில் வர்ற இந்த வசனங்களை எல்லாம் இந்த புதிய பைபிள்களில் நீங்களே தேடி பாருங்க அந்த வசனங்களையெல்லாம் தூக்கிட்டு அடுத்து வர்ற வசனங்களுக்கு பழைய நம்பரையே கொடுத்து அச்சடிச்சிருப்பாங்க வசனங்களோட நம்பர்களை மாத்தாம வச்சிருக்கிறதால இப்படி எவ்வளவு வசனங்கள் மிஸ் ஆகுதுன்னு நிறைய பேருக்கு சட்டுன்னு புரியறதில்ல இதுதான் ப்ராட்டசண்ட்களுடைய பைபிள்கள் அவங்க கைக்கு வந்து சேர்ந்த வரலாறு இப்ப நான் திரும்பவும் அதே கேள்வியை கேட்கிறேன் பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னு ஓயாம ஒப்பாரி வைக்கிறீங்களே உங்க கைகளில் இருக்கிற பைபிள்களில் எந்த பைபிள் முழுக்க முழுக்க இறைவனால் அருளப்பட்ட பிழையற்ற வேதம் கேஜேவிய போல எந்த ஆராய்ச்சியும் பண்ணாம கிடைச்சதை வச்சு அச்சடிக்கப்பட்ட பழைய பைபிள்களா இல்ல அவைகள்ல இருந்து ஐம்பது அறுபது வசனங்களை தூக்கிட்டு அவைகள்லாம் இடைச்செருகல்னு சொல்ற நவீன பைபிள்களா இவைகள்ல எது தேவனுடைய வார்த்தை கேஜேவி தான் இறைவனுடைய வார்த்தைன்னு சொல்வீங்கன்னா அதுல இருக்கிற ஐம்பது அறுபது வசனங்கள் பிற்கால மனிதர்களோட கலப்படம்னு உங்க பைபிள்களை உருவாக்குகிற அறிஞர்களே சொல்றாங்களே அவங்கெல்லாம் முட்டாள்களா இல்ல என்ஐவி போன்ற சுத்திகரிக்கப்பட்ட பைபிள்கள் தான் இறைவார்த்தைன்னு சொல்வீங்கன்னா எதிர்காலத்துல வர்ற பைபிள்கள் இன்னும் பத்து இருபது வசனங்களை இதே மாதிரி தூக்கி எறியாதுன்னு என்ன நிச்சயம் அன்னைக்கு அந்த பைபிள்களை தான் பிழையற்ற வேதம்னு சொல்வீங்களா இல்லை இந்த வசனங்கள் எதுவுமே முக்கியமான வசனங்கள் இல்லை இந்த வசனங்கள் நீக்கப்பட்டதால் பைபிளுடைய அடிப்படையான போதனைகள் எதுவுமே மாறாது அப்படின்னு சில மேதாவிகள் சமாளிக்க நினைக்கலாம் ஆனால் நான் கேட்குறேன் நீங்க வாங்குற ஒரு சொத்தோட பத்திரத்தில் ஒரே ஒரு வாக்கியம் விடுபட்டிருந்தாலோ அல்லது பிழையா இருந்தாலோ ஒரே ஒரு வாக்கியம் தானே போனா போட்டுன்னு விட்டுருவீங்களா வெறும் சொத்து பத்திரத்தில் ஒரே ஒரு வார்த்தை பிழையா இருந்தா கூட ஏற்றுக்காத நீங்க பைபிளோட ஐம்பது அறுபது வசனங்கள்ல இருக்கிற வில்லங்கத்தை இல்லைன்னு சொல்லுவீங்கன்னா பைபிளோட ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு உயிராக்கும்னு மூச்சுக்கு மூணு தரம் கூவுறீங்களே நீ பேதிருவாக இருக்கிறாய் இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவே வசனத்தை வச்சு கத்தோலிக்கர்கள் வாதாடும் போது கிரேக்க மொழிபெயர்ப்பில் பேதுருங்கிற இடத்துல பெற்றோசுங்கிற வார்த்தை இருக்கு ஆனால் கல்லுங்கிற இடத்துல பெற்றாங்கிற வார்த்தை தான் இருக்கு ஆகையால ஆண்டவர் பேதுரு மேல தான் சபையை கட்டுனார்னு சொல்றது தப்பு அப்படின்னு வாதாடுறீங்க ஒரே ஒரு வார்த்தையோட உச்சரிப்புல இருக்கிற வித்தியாசத்தை வச்சுக்கிட்டே இவ்வளவு மல்லு கட்டுற நீங்க ஐம்பது அறுபது வசனங்களே முக்கியமில்லைன்னு சொல்வீங்கன்னா அது எந்த ஒரு நியாயம் அப்ப எவ்வளவு முக்குனாலும் ஒரு ப்ராடசன்டால இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு எதையும் கைகாட்ட முடியாதுங்கிறது தெளிவா விளங்குது ஏன்னா நமக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரம் இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லாத வரைக்கும் எந்த பைபிளையும் இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்மளால் தீர்மானமா சொல்லவே முடியாது ப்ராட்டஸ்டுகளுக்கு இருக்கிற இதே பிரச்சனை கிபி முன்னூறுகள் வரைக்கும் மொத்த கிறிஸ்தவ உலகத்துக்கு இருந்தது அந்த நேரத்தில் கத்தோலிக்க தலைமை தலையிட்டு இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு ஒரு பைபிளை பிரகடனம் செஞ்சது நமக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரம்தான் இந்த முடிவை சொல்ல முடியுங்கிற பகுத்தறிவு அன்றைய கிறிஸ்தவர்களுக்கு இருந்ததால் மொத்த கிறிஸ்தவ உலகமும் அந்த பைபிளை இறை வார்த்தைன்னு ஏற்றுக்குச்சு அதன் மூலமாக இன்றைக்கி ப்ராடசண்ட்டுகளுக்கு இருக்கிற இதே சிக்கல்லேருந்து மொத்த கிறிஸ்தவ உலகமும் வெளியே வந்துச்சு அந்த வகையில் பார்த்தா ஏற்கனவே தீர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை திரும்பவும் உருவாக்கிக்கிட்ட பித்துக்குளிகள் தான் ப்ராடஸ்டன்ட்டுகள் உண்மைதான் கத்தோலிக்க சபை இறைவாத்தைன்னு சொன்ன பைபிள்லேயும் இதே ஐம்பது அறுபது வசனங்கள் இருக்கத்தான் செய்யுது ஆனால் இந்த வசனங்கள் எப்படி வந்துச்சுங்கிறது ஒரு கத்தோலிக்கனுக்கு விஷயமே இல்லை ஏன்னா எப்படி இந்த ஐம்பது அறுபது வசனங்கள் எங்கிருந்து வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாதோ அதே போல சுவிசேஷங்களும் நிருபங்களும் கூட எங்கிருந்து வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாது ஆனா அவைகளையெல்லாம் கத்தோலிக்க சபை சொன்னதாலேயே இறைவார்த்தை நம்புறவன் இந்த ஐம்பது அறுபது வசனங்களை மட்டும் நம்பாம இருக்கிறவங்க என்ன அர்த்தம் இருக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு கத்தோலிக்கனுக்கு பைபிள் ஒன்றும் சட்ட புத்தகம் இல்லையே பிறகு அதில் என்ன இருந்தா அவனுக்கு என்ன கத்தோலிக்கத்தை தூக்கி எரிஞ்சுட்டா எது பைபிள்னே சொல்ல முடியாத தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னு பைத்தியக்காரத்தனம் பைத்திகாரத்தனம் பைபிளை ஏத்துக்கிட்டா அதை வச்சே கத்தோலிக்கத்தை கள்ள சொல்கிறதும் நுனிக்கிளையில் அமர்ந்து அடிக்கலையை விட்டுக்கிற ஒரு பைத்திகாரத்தனம் மொத்தத்துல எந்த கோணத்துல பார்த்தாலும் ப்ராடசன்டிசம் ஒரு பைத்திய மதம் தாங்கிறத மறுக்கவே முடியாது அப்படின்னா மதத்தின் விஷயத்துல பைத்தியம் பிடிச்ச தான் ப்ராடஸண்டா இருக்க முடியும்னு நான் சொன்னது நியாயம்தானே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னுடைய இரையாற்றுப்படை படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க தேங்க் யூ